மண்ணில் இந்த காதலன்றி யாரும்ழதல் கூடுமோ எண்ணம் கண்ணி பாடுமோ பெண்மை மண்ணில் இன்பம் ஏதடா கண்ணை மூடி கனவில் மானிடா மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ என்னம் கண்ணி பாவையின்றி ஏழு சுவரந்தான் பாடுமோ பெண்மையின்றி மண்ணில் இன்பம் ஏதடா கண்ணை மூடி கனவில் வாழும் மாணிடா வெண்ணிலவும் பொன்னி நதியும் கண்ணியின் துணையின்றி என்ன சுகம் இங்கு படைக்கும் பெண்மையின் சுகமன்றி சந்தனமும் சங்கத்தமிழும் தமிழும் பொங்கிடும் வசந்தமும் வரும் பொங்கும் அமுதம் தந்திடும் குமுதம் கண்ணி மகள் அருகில் இருந்தால் சுவைக்கும் கண்ணி துணை இழந்தால் முழுதும் கசக்கும் வீழியினில் மொழியினில் நடையினில் உடையினில் அதிசய சுகந்தரும் அணங்கிவள் பிறப்பிதுதான் மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ என்னும் கண்ணி பாவையின்றி ஏழு சொரந்தான் பாடுமோ முத்து ரத்தினங்களும் கட்டிய பவளமும் கொத்துமலர புதங்களும் சிந்தியாதாரமும் சிட்டிடையும் சின்ன வீரலும் வில்லனும் புருவமும் சுற்றி வர செய்யும் விழியும் சுந்தர மொழிகளும் எண்ணிவிட மறந்தால் எதற்கோ பிறவி இத்தனையும் இழந்தால் அவன்தான் துறவி முடி முதல் அடிவரை முழுவதும் சுதந்தரும் விருந்துகள் படைத்திடும் அரங்கமும் அவள் மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ என்னம் கண்ணி பாவையின்றி ஏழு தான் பாடுமோ பெண்மையின்றி மண்ணில் ஏதடா கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ எண்ணம் கண்ணி பாவையின்றி ஏழு சுவர்தான் பாடுமோ